Hi friends, welcome back to our channel. இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து காஞ்சிபுரத்தில் ரோட் சைடில் இருக்கும் இல்லையா, ஒரு சின்ன சின்ன கடைங்க. அந்த மாதிரி இது ஒரு சின்ன கடை தான், பழக்கடை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பழம் வச்சுருக்காங்க. ட்ரேயில் அடுக்கி வச்சுருக்காங்க. சீத்தாப்பழம், அப்புறமேட்டுக்கா தர்பூசணி, அப்புறம் பூசணிக்காய், அன்னாசி பழம், இது எல்லாமே இங்கே ட்ரேயில் அடுக்கி வச்சுருக்காங்க. இன்றைக்கி வந்து நம்ம விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சின்ன பழக்கடையில் தர்பூசணி வந்து என்ன கிலோக்கு வந்து என்ன ரேட்டுக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிலோ வந்து 40 ருபீஸ். சரிங்களா? கீழே இருக்குது பாருங்கள், இது எல்லாமே தர்பூசணி தான். ரெண்டு விதமான தர்பூசணி வந்து வச்சுருக்காங்க. நாட்டுப்பழம் வந்து கிலோ வந்து 40 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இந்த 40 ருபீஸ் வந்து அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கான்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.